கர்த்தர் சொல்லுகிறார், ஆத்துமாவுக்கு வேண்டி சேர்த்து வைங்க. இதை கேட்கும்போது நீங்கள் யோசிக்கலாம், என்ன ஆத்துமா ஆத்துமா என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்களே என்று சொல்லிக் கொண்டிருக்கிறீர்களா? சத்தியத்தை அறிந்தால் சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். ஹல்லேலூயா. சத்தியத்தை அறிந்து கொண்டா, சத்தியத்தை கேட்கறது இல்லை மக்களே. ஒரு மாடு புல்ல சாப்பிட்ட உடனே அது என்ன பண்ணுங்க? வேகமாய் உட்கொள்ளும். ஒரு இடத்துல உட்கார்ந்து அசை போடும். ஜீவனுக்கு ஏதுவாய் இருக்கிறது. அதே போல புல்லு போல இந்த வசனத்தை நீ எடுத்துக்கிறாய், எடுத்துக்கிறாய், நன்று, நல்ல நல்ல வசனத்தை நீ சாப்பிடுகிறாய், நல்லது. நிறைய பிரசங்க கேட்கிறாய், நல்லது. ஆனால் அசை போடு மகளே, தியானம் பண்ணு. உன் ஆத்மாவுக்கு அது ரத்தத்துல கலக்கட்டுங்க. ரத்தத்துல கலந்தாந்தாங்க உங்க ஆத்மா பிழைத்து ரத்தத்தை சிந்தனை விட்டு நீங்க போக முடியும். ரத்தம் ஒரு ஜீவனுக்குள்ளது. தன் சகோதரன் காயின் ஆபேலை கொன்று போட்டாங்க. அவன் விரோதமாய் எழும்பினான். ஆதியாகமத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. ஆபேல் ரத்தம் பேசியதுங்க. ஐயோ.